இன்று துங்கபுரம் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ஐயப்பன், திருமதி ஏ கவிதா அவர்களின் அன்பு மகன் பெ.அ.சபரீசன் அவர்களின் 5வது பிறந்தநாளை முன்னிட்டு நமது அன்பின் வம்சம் அறக்கட்டளை சேக்குவாரா அன்பு ஆதரவற்றோர் குழந்தைகள் மற்றும் முதியோர் இல்லத்திற்கும் எழுச்சித்தளிர் சிறப்பு பள்ளி மாணவர்களுக்கும் மதிய உணவு வழங்கினார்கள். குழந்தை பெ.அ.சபரீசன் மற்றும் குடும்பத்தினர் எல்லா செல்வங்களும் பெற்று சீரும் சிறப்புமாக பல்லாண்டு மகிழ்ச்சியாக வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம். வாழ்த்தி மகிழும் அப்பா, அம்மா, சகோதரி, குடும்பத்தினர் மற்றும் அன்பின் வம்சம் அறக்கட்டளை குழு. உணவு வழங்கியதற்கு எங்கள் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.
2025 இன்று துங்கபுரம் ஊராட்சியை சார்ந்த மரியாதைக்குரிய பெற்றோர் திரு ஐயப்பன், திருமதி ஏ கவிதா அவர்களின் அன்பு மகன் பெ.அ.சபரீசன் அவர்களின் பிறந்தநாள் கொண்டாடப்படுகிறது. பிறந்தநாளை முன்னிட்டு நமது எழுச்சி தளிர் மாணவர்களுக்கு மதிய உணவு அளித்தமைக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அவர்களும் அவர்களது குடும்பத்தாரும் என்றென்றும் நீடூழி வாழ இறைவனை வேண்டி வணங்குகிறோம்.
நல்வாழ்த்துக்கள் காணும் பெ.அ.சபரீசன். தம்பி, நீ நல்லா இருக்கணும். வாழ்நாளெல்லாம் சுகத்தோடும் பலத்தோடும் நீண்ட ஆயுளோடும் பெற்றோருக்கு கட்டுப்பட்டு நடக்கும் மகனாக நீ வாழணும். கடவுளுக்கு ஏற்ற
நல்லா இருக்கணும். நல்லா நாளும் பல்லாண்டு வாழ்க வாழணும்.
நல்லா இருக்கணும், நோய் நொடி இல்லாமல் இருக்கணும்.